கேக்குதா? சுவாமி சரணம். Thank you. இது வந்து எங்களோட ஈவெண்ட்ன்றதே நம்ப முடியல. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு டைமாக இருக்கு. It's a memorable day actually. ரொம்ப சந்தோஷம். அஞ்சனா சிட்டிசன் அது என்னமோ சொல்லிட்டு போயிட்டு. Thank you so much for the lovely introduction. இங்கே வந்து இப்போ எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு இந்த ரெண்டு லைன் நம்ம எப்பயுமே வாழ்க்கையில சொல்லிட்டே இருப்போம். அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு சொல்றதுக்கான மொமெண்ட்ஸ் நமக்கு கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம லைஃப் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒன் மோர் டைம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு இங்க வந்து இவ்வளோ பேருக்கு முன்னாடி வந்து நிற்கிறது. So first of all <clears throat> Gomathi madam வந்து என் பக்க பலமா எப்பயுமே இருப்பார். மயில் வாகனம் சொல்லிட்டு அவரு எங்க ஃபேமிலியில ஒருத்தர். ஸோ அவர் அங்கே சைலண்டா நின்றுருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வந்து ஒருத்தவங்க மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சானிட்டரி நாப்கின் உங்ககிட்ட கொடுக்கணுமா? எனக்கு எதுக்குங்க சானிட்டரி நாப்கின் சொல்லி நான் வந்து கொஞ்சம் இதுவா இருந்தேன். அப்பதான் நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னா நான் கொஞ்சம் காமெடியா அதை வந்து விளையாட்டா அப்படியே இது பண்ணிட்டு நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் பெருசா. ஐ மீன் அவங்க இப்படி சொல்லும்போது அதுல ஏதாவது ஒரு ஜோக் அடிச்சு நம்ம மூவ் பண்ணி போயிடுவோம். பட் முதல் தடவை நான் வந்து கோமதி மேடமை பார்க்கும்போது வந்து அவங்க கையில வந்து டாட்டூ போட்டிருந்தாங்க, ஃபெமி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கையில ஒரு பாக்கெட் வச்சிருந்தாங்க, அதுலயும் ஃபெமி அப்படின்னு இருந்துச்சு. அப்பதான் எனக்கு நான் ஒரு அது கொஞ்சம் சீரியஸ்னஸ் வந்துச்சு எனக்கு. சரின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். அப்போ அவங்க வந்து இல்லை சார், இந்த மாதிரி நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சானிட்டரி நாப்கின் பிஸ்னஸ், அந்த நாப்கின் பத்தி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து நான் அது உடனே எனக்கு வந்து ரொம்ப எப்படி இது எதுக்கு நம்ம பார்க்கணும் அப்படி இல்லாம எனக்கு நிஜமாவே தெரியும். ஏன்னா என் அம்மா என் தங்கச்சி எப்பயுமே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல அந்த ஒரு பாக்கெட் இருக்கும், நான் எத்தனையோ நாள் வாங்கியிருக்கேன். பட் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் யாருக்கும் பாய்ஸ்க்கு என்னன்னு தெரியாது. அதெல்லாம் அது நமக்கு நம்ம மைண்ட்ல அது அப்படியே இருக்கு இல்லையா? இப்போ கோபிநாத் சார் சொன்ன மாதிரி அது வாங்கி கொடுங்க, அதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் வச்சிருக்கோம். இதுல என்ன அப்படி ஒரு டேபுவா ஒண்ணு கிரியேட் ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. அப்போ அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு அந்த பேடை எடுத்து ஓப்பன் பண்ணி அது என்ன, எப்படி அது செஞ்சிருக்காங்க, என்ன ஏதுன்னு இது போகும்போது ஒரு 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 இதுல வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இதனால இவ்வளோ என்ன சொல்ற நன்மைகள் இருக்கு, கெடுதல்கள் இருக்கு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கும் போது அப்போ ஒரு அதுல ஒரு சீரியஸ்னஸ் வந்துச்சு. ஒரு ஓகே இது வந்து ரொம்ப ஒரு கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. தோணுனே நான் எடுத்துட்டு போய் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க மேடம், நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அப்போ நான் நயன் கிட்ட வந்து கொண்டு போய் நான் இதை நான் சொன்னேன், இதை சொல்லிட்டு நான் கொடுத்தேன். அப்ப அவங்க ஜென்ரலாவே நயன் எப்படின்னா வந்து அவ்வளோ ஈஸியா வந்து எதையுமே வந்து அவங்க போயிட்டு இந்த ஒரு ஆட்ல போய் நின்று நடிச்சு நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு விஷயத்த அவங்க வந்து வெளியில கொண்டு வராங்க, வெளியில சொல்றாங்கன்னா அது அவங்க ஃப்ரம் the heart சொல்லணும், சொல்ல முடிஞ்சா மட்டும்தான் அதுல வந்து அவங்க அதுல பங்கெடுத்துப்பாங்க. ஸோ அவங்க வந்து எடுத்து அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So she started using it. அவங்க அதை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 8 மாசம் வரைக்கும் நான் வேற பிராண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பேன், ஆனா இவங்க இதுதான் யூஸ் பண்ணாங்க. அப்ப இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சு இது வந்து ஒரு நிஜமாவே சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவே வந்து இது அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. ஜென்ரலா வந்து இந்த நம்ம இந்த சோஃபா விற்கிற தம்பி பண்ற மாதிரி ஏதோ பயங்கரமா ஏதோ டெமோ எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் நமக்கு என்ன தெரியும்? ஸோ அவங்க சொல்லும் போதுதான் எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்துச்சு. அப்ப நான் என் சிஸ்டர் கிட்ட கொடுத்தேன், என் வீட்டுல கொடுத்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்தேன், என் டீம்ல இருக்கிற ஃபீமேல் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்க கிட்டலாம் கொடுத்து எல்லாருமே யூஸ் பண்ணாங்க. ஒரு கரெக்டான ஃபீட்பேக் வந்துச்சு. அப்போ அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எடுத்துட்டு போனோம். அப்ப எடுத்துட்டு போகும்போது மேடம் சொன்னாங்க, கோமதி மேடம் சொன்னாங்க, நம்ம இதை வந்து இன்னும் எனக்கு வந்து சார் எனக்கு வந்து இது எல்லா பெண்களுக்குமே எடுத்துட்டு போகணும், எல்லாருக்குமே வந்து இதை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து அதை ஒரு வாட்டி கூட அவங்க வாயில வந்து இதை வந்து எனக்கு விற்கணும், இதை நான் வியாபாரம் பண்ணணும், அந்த மாதிரி வேர்ட்ஸே அவங்க வந்து யூஸே பண்ணல. அவங்க வந்து எல்லா பெண்கள்கிட்டயும் நான் எடுத்துட்டு போகணும் சார், எல்லா பெண்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இன்டென்ஷன் வந்து எங்களுக்கு, நாங்களும் வந்துட்டு அதுல ஓகேங்க, இதுல எவ்வளவு நம்ம சம்பாதிக்க முடியும், இதுல பணம் வருமா வரா, இந்த ஏரியாக்குள்ள நாங்களும் போல, ஓகே எடுத்துட்டு போலாம் வாங்க. இந்த பையன் வந்து ஒர்ஸ்ட் அப்படிதான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அங்க இருந்து அப்படியே ஃபெமி அப்படின்றது வந்து femi9 அப்படின்னு மாறி இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு முன்னாடி வந்து நாங்க ரொம்ப ஹாப்பியா, பிளஸ் இந்த ஒரு 1.5 மாசத்துல வந்து கண்ணாபின்னான்னு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. நீங்க எல்லாம் இவ்வளவு பேர் அங்க இருக்கீங்க. அதுல நாங்க ஃபர்ஸ்ட் என்ன யோசிச்சோம்னா, அவங்க வந்து இதுக்கு ஒரு இந்த ஒரு பிசினஸ் மாடல் இது எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய வீட்டுல இருக்கிற பெண்கள், நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், நிறைய பேர் வந்து இதுல வந்து இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஜென்ரலாவே பிசினஸ் வந்து இகாம் பேஸ் பண்ணியோ இல்ல ஆன்லைன் சேல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துருச்சு. ஸோ ட்ரெடிஷ்னலா எப்படி சொல்றது, இப்போ ஒரு பர்சன் டு பர்சன் ஒரு விஷயத்தை கொண்டு போய் அதை வச்சு அதுல ஒரு அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு ஒரு செல்ஃப் எம்பவர்மெண்ட் ஒண்ணு இதுக்குள்ள இன்க்ளூடடா இருக்குன்ற போது அந்த மாடலும் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மாசத்துக்கு வந்து வெப்சைட்லாம் வேண்டாம், யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களே பண்ணட்டும், அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து இது பண்ணலான்னோடனே தான் நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஒரே டீம் தான். ஸோ நீங்க எல்லாம் இருக்கிறது தான் ரொம்ப பக்க பலம். எல்லாம் அந்த ஒரே யூனிஃபார்ம்ல பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு. Thank you so much. உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றிகள். நம்ம இது வந்து மேலும் மேலும் we have to continue together. அதுதான் அதோட ஒரே விஷயம். அப்புறம் இதுல வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த பிஎம்எஸ் அந்த ஒரு டேர்ம் எப்பயுமே சொல்லுவாங்க, மூட் ஸ்விங்ஸ் வரும். அப்ப இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி இந்த நாப்கின்ல வந்து மூட் ஸ்விங் வர்றது வந்து கம்மி ஆகும், அதுல ஆனையான்னு ஒரு விஷயம் இருக்கு, அது வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துச்சுன்னா பாசிட்டிவா வந்து ஒரு தாட்ஸை கொடுக்கும், ஏதோ சொன்னாங்க. நான் வந்து மனசுக்குள்ள வந்து இந்த ஆட்டோ கண்ணாடி திருப்புனா இங்க எப்படி ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி எப்படி இப்படி ஒண்ணு நடக்கும் புரியல, என்னங்க சொல்றாங்கன்னு. அவங்க போனதுக்கு அப்புறம் நான் மயில் சார் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஏங்க என்னங்க சொல்றாங்க, நெகட்டிவா இருக்கும்போது பாசிட்டிவா வரும்னா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் ஆக்சுவலா என் WIFE வந்து எப்பயுமே அந்த ஒரு டைம்ல கொஞ்சம் டெரரா தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ் கழிச்சு பார்த்தா கொஞ்சம் நார்மலா இருக்கும். சரி ஓகே, இது நிஜமாவே இந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா இந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இதை வந்து நம்ம ஓகே, இதை நம்ம வந்து இறங்கி இது வேற லெவலுக்கு வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுல ஃபிக்ஸ் ஆயிட்டோம். அண்ட் இதுல எங்களுக்கு ஒரு பெருமையும் கூட. எப்பயுமே வந்து ஒரு நல்ல படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கும் ஒரு சுமாரான படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கும் பயங்கர டிஃபரன்ஸ் இருக்கும். நல்லா நம்ம படம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஃபுல்லா தைரியமா நம்ம இறங்கி என்ன வேணா நம்மளால பேச முடியும். அந்த மாதிரி இது வந்து ஒரு நல்ல படம், அந்த மாதிரி இது ஒரு நல்ல ப்ராடக்ட். ஸோ இதை வந்து நாங்க தைரியமா பெருமையா இதை எடுத்துட்டு போய் உலகம் ஃபுல்லா எங்கெங்கெல்லாம் நம்ம இதை நூக் அண்ட் கார்னர் எடுத்துட்டு போக முடியுமோ, எல்லா பெண்களுக்கும் இது ரீச் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ இது எல்லாருமே சேர்ந்து பண்ணணும், பண்ணுவோம். அது வந்து நான் சொல்லிக்க நினைக்கிறேன். இதுல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இதுல வந்து இதை கொண்டு வந்த மயில் சார், அப்புறம் இளங்கோ அவங்க, அப்புறம் மேடமோட ஃபேமிலி, ஆனந்த், எல்லாமே ரொம்ப ஒரு இன்டெகிரல் பார்ட். இந்த டிசைன் பண்ணது எங்க கூட அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ண ஒரு பொண்ணு, அவங்க பார்வதின்னு, அவங்க தான் அந்த femi9 அப்படின்ற டிசைனே பண்ணாங்க. நாங்க ரொம்ப சாதாரணமா அப்படியே ஏதோ குடிசை தொழில் மாதிரி எங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டோம். ஒன்றும் பெரிய பெரிய இதெல்லாம் வந்து பண்ணல, பெருசா ஆட் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. அவங்களோட சேர்ந்து எங்க ஆஃபீஸ்லயே வந்து ஒரு போட்டோ எடுத்தோம், ஒரு வீடியோ எடுத்தோம், அது வந்து போட்டோம். ஏன்னா இன்டென்ஷன் வந்து என்னன்னா, ஒரு கரெக்டான ஒரு பொருள் இருக்கு, இதை ஜஸ்ட் நம்ம வந்து இப்படி ஒண்ணு இருக்கு, இது ஒன்று அவைலபிளா இருக்கு அப்படின்றத நம்ம சொன்னாலே வந்து மக்கள் ஒன்ஸ் அதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை விற்க வேணாம், நம்ம இது இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், அவங்க வாங்கட்டும், அவங்க பார்க்கட்டும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதுவே அதோடைய வளர்ச்சியை தேடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அதனால இங்க இன்னைக்கு இந்த ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு டேல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம். So thank you so much. நம்ம எல்லாரும் இதே மாதிரி எப்பயுமே எவ்ரி இயர் ஏதாவது ஒரு நாள் இதே மாதிரி ஒரு மீட் பண்ணிட்டு we should continue this relationship. And இதுக்கு மேல நான் வந்து மொக்க போட விரும்பல. So thank you so much. இந்த எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் அவங்க பேசுவாங்க, அது என்னன்னு கேட்போம்.